அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், FAYAS HOME COOKINGல இன்றைக்கி வந்து முடக்கத்தான் ரசம் தாங்க செய்ய போகிறேன். இது எப்படி செய்ய பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து உடம்பு வலி, சளி இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முடக்கத்தான் கீரையை நான் தனியாக தோசைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்பை வந்து நான் முருங்கைக்காய் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காயெல்லாம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூணு விசில் விட்டுட்டு விட்டதுக்கப்புறம் அந்த சக்கு தனியாக வந்துடும். அந்த முடக்கத்தான் சத்து எல்லாமே இந்த தண்ணியில் வந்துடும். இதை மட்டும் நம்ம வடித்து தனியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சக்கையை வந்து தூர போட்டுருங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. இப்போ நான் வந்து புளி வந்து புளிப்புக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு லெமன் சைஸுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம கரைசி அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மூணு பழுத்த தக்காளியை எடுத்துகிட்டு நல்லா நசுக்கி விட்டு அதை கூட சேர்த்துருக்கேன். மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு பாக்கெட் அளவுக்கு கொத்தி கொட்டியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் வெங்காயம், தக்காளி, தாளிப்புக்காக கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த கூட்டு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரசத்துக்கு, அதை அப்படியே அதை கூட ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து முடக்கத்தான் ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்பு வலிக்கு, சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.